பிரதமர் நரேந்திர மோடியை சாடிஸ்ட் என்று கூறியதில் தவறில்லை என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ள நிலையில், இனி ஸ்டாலின் சாடிஸ்ட் ஸ்டாலின் என்று அழைக்கப்படுவார் என தமிழிசை சவுந்தரராஜன் பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக பரஸ்பரம் இருவரும் நடத்திய வார்த்தை யுத்தத்தை தற்போது பார்க்கலாம்.
இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை சாடிஸ்ட் என்று நான் சொன்னேன். அது சொல்லலாமா சொல்லக்கூடாதா என்பது இன்றைக்கு ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. நான் சொன்னது என்ன தவறு? மோடி அவர்களை தனிப்பட்ட முறையில் நான் சாடிஸ்ட் என்று சொல்லல. ஆக தமிழ்நாட்டு மக்களை கேவலப்படுத்துகிறார், தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத நிலையிலே ஒரு பிரதமர் இருக்கிறார் என்று சொன்னால், ஆகவே அந்த நிலையிலே தான் நான் மோடியை அல்ல, பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை சொல்லுகிறேன். தனிப்பட்ட மோடியை அல்ல, பிஜேபி கட்சியினுடைய தலைவர் மோடியை அல்ல, பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை சொல்லுகிறேன். சாடிஸ்ட் தான், சாடிஸ்ட் தான், சாடிஸ்ட் தான் என்று நான் ஒரு முறை அல்ல பல முறை சொல்லுவேன்.
சும்மா போய் பிரச்சனை. சாடிஸ்ட் பிரதமர் என்பது சொன்னதில் அவர் அப்படியே நிற்கிறாராம். நீங்க சொல்லிக் கொண்டிருக்கலாம், மக்கள் அப்படி நினைக்கவில்லை. லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்று குவித்த சாடிஸ்ட் மனப்பான்மை கொண்ட சோனியா காந்தியை மேடையில் வைத்துக்கொண்டு பிரதமரை சாடிஸ்ட் பிரதமர் என்று சொல்கிறார். SADDEST ஸ்டாலின் ஏனென்றால் சாடிஸ்ட் மோடி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் இனிமேல் SADDEST ஸ்டாலின் என்று அழைக்கப்படுவார். ஏனென்றால் அவர் முன்மொழிந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய திட்டம் நிச்சயமாக தோல்வி அடையப் போகிறது.